உங்களுடைய நட்சத்திரத்தை நாளன்று இந்த பூமிக்கு அதீத சக்திகள் வரும். எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் சந்திரன் வந்து நீச்சம். இப்போ இவங்களுக்கு டிப்ரெஷனுங்கிறது ஒரு ஃப்ரீ கிஃப்டாகவே பிறக்கும் போதே கடவுள் கொடுத்துட்றான். இவங்களை வந்து நீங்கள் மென்டலி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. நீங்கள் அமாவாசை அன்னைக்கு உங்களை கவனித்து பாருங்களேன், அந்த அன்னைக்கு மட்டும் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த பௌர்ணமி அமாவாசை இந்த 2 நாட்களுக்கும் என்றைக்குமே ஒரு மவுஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, இந்த 2 நாட்களில் பிறந்தவங்களுக்கு திதி சூன்யம் கிடையாது. பொதுவாகவே பிரதமையிலிருந்து சதுர்த்தசி வரைக்கும் இந்த எல்லா திதிகள்லையும் பிறந்தவங்களுக்கு திதி சூன்யம் உண்டு. இன்னும் சொல்ல போனால் சதுர்த்தசியில் பிறந்தவங்களுக்கு 4 வீடுகளுமே திதி சூன்யத்தில் இருக்கும். இந்த கார்னரில் இருக்கக்கூடிய 4 வீடுகளும் திதி சூன்யத்தில் மாறிடும். பட் இந்த ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டை இந்த 2 நாட்களில் பிறக்கிறவர்களுக்கு திதி சூன்யம் இல்லை. ரெண்டாவது, இந்த பௌர்ணமின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி. இது எப்படி பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சித்ரா பௌர்ணமி அப்படிம்பாங்க, மாசி மகம் அப்படிம்பாங்க, பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி 12 மாதங்கள்லையும் எந்த நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி நடக்குதோ அந்த மாதத்திற்கு பங்குனி உத்திரம்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி என்பது வரும் அப்படிங்கிறது மாசி மகம் நட்சத்திரத்தில் வரும். சித்திரைங்கிற நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரங்காட்டி சித்ரா பௌர்ணமி. இதுதான் உங்களுக்கு கரெக்டான பொருள். இப்போ பௌர்ணமினா எந்த நட்சத்திரத்தில் வருதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த நட்சத்திரத்துக்காரங்க அதிகப்படியான சக்திகளை இந்த பிரபஞ்சத்திலிருந்து ரிசீவ் பண்ண முடியும். நான் கடகராசி பூசம் நட்சத்திரம், தைப்பூசம். வள்ளலார் அவர்கள் இந்த பூச திருநாள் அன்று அவர் ஜோதியாவே மாறிட்டார். இப்போ தைப்பூசத்துக்கு வடலூரில் லட்சோபல லட்சம் மக்கள் அங்கே கூடுறாங்க. ஏன் அப்படின்னா அவருமே இதே நட்சத்திரம். அவர் அந்த நாளில் ஜோதி ஆனங்காட்டி இந்த பிரபஞ்சத்தோட அவர் கனெக்ட் ஆயிட்டார். உங்களுடைய நட்சத்திரத்தை நாளன்று இந்த பூமிக்கு அதீத சக்திகள் வரும். பொதுவாகவே இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மனோகாரகன் அப்படிம்பாங்க. இன்னும் இன்டெப்த்தாக போனீங்கன்னா இவர் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிம்பாங்க. இன்னும் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுனா, அமாவாசையான இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருது. ஏன் அமாவாசையான இவனுக்கு பைத்தியம் பிடிக்குது அப்படின்னா, சந்திரன் தேய்வதற்கும் அறிவு குறைவதற்கும் இங்கே ஏதோ ஒரு காரணம் உண்டு. மற்ற நாளில் நல்லா இருக்கான், அமாவாசைனா மட்டும் இவன் பைத்தியம் ஆயிடுறான் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த சந்திரன் தேயும் போது நமக்குள்ள ஒரு மூர்க்க குணம் இங்கே உருவாயிரும். சந்திரன்கிறது மதி அப்படிம்பாங்க. தமிழில் மதி அப்படின்னா அறிவு அப்படின்னு பொருள். இன்னொரு பொருள் நிலவு அப்படின்னு அர்த்தம். தமிழில் தான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக பேர் வச்சுருக்கோம், மதி, நிலவு, அறிவு. அப்போ மதி ஒரு ஜாதகத்தில் நீச்சமாயிருச்சு, சந்திரன் நீச்சமாயிருச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு மென்டலி டிப்ரெஷன் வரும். விருச்சக ராசிக்குள்ள சந்திரன் உள்ள வரும்போது நீச்சமாயிருவார். எல்லா விருச்சக ராசிக்காரங்களுக்கும் சந்திரன் வந்து நீச்சம். இப்போ இவங்களுக்கு டிப்ரெஷனுங்கிறது ஒரு ஃப்ரீ கிஃப்டாகவே பிறக்கும் போதே கடவுள் கொடுத்துட்றான். இவங்களை வந்து நீங்கள் மென்டலி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. BMW காரே வாங்கி கொடுத்தாலும் வேறு கலர் வாங்கியிருக்கலாம் அப்படிம்பாங்க. BMW கொடுத்தங்கிற சந்தோஷம் அவங்க இருக்காது, இந்த கலர் சரியில்லை அப்படின்னு. ஸோ ஒருத்தங்கிட்ட சந்திரன், இப்படி சந்திரன் குறைபாடாக இருக்கிறவங்களுக்கு இப்போ மென்டலி இவங்களை க்யூர் பண்ணணும், பிசிக்கலி க்யூர் பண்ணணும், இவங்க வாழ்க்கையும் க்யூர் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டே ரெண்டு தினங்கள் தான். யாருக்கெல்லாம் நில ஒளி கம்மியாக இருக்குதோ உங்கள் ஜாதகத்தில் பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு இருள் கொஞ்சம் தேவைப்படுது அப்படிங்கிறவங்க இந்த அமாவாசை வழிபாடு பண்ணுங்க. இந்த அமாவாசை வழிபாடு பண்ணும்போது சந்திரனால் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், கேதுவால் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் சமநிலை அடைவீங்க. ரெண்டாவது, பௌர்ணமி நில ஒளி நம்ம எல்லாரும் மேலேயும் படணும். அன்னைக்கு இந்த முதுகெலும்பு நேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரும் தூங்கக்கூடாது. தூங்கக்கூடாதுன்னு ஒருத்தங்களை மொட்டையாக சொன்னோம்னா அவன் எப்படி இருப்பான், முழிச்சு எப்படி இருப்பான்? அப்போ அவனுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும். விடிய விடிய நாம் பூஜை பண்ணுவோம், 1 மணி வரைக்கும் இந்த பூஜை, 2 மணி வரைக்கும் இந்த பூஜை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்கிட்டோன்னா உங்களுக்கு தூக்கங்கிறதே வராது. அதை வெட்ட வெளியில தான் நடத்தணும், வீட்டுக்குள்ளே நடத்தக்கூடாது இப்படிங்கிறதுல அந்த காலத்தில் ரூல்ஸ். இன்றைக்கும் சித்ரா பௌர்ணமி எங்கே பிரசித்தமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மலைகளில் நடத்துவாங்க, வெட்ட வெளியில் நடத்துவாங்க. ஏன்னா மொத்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய ஒளி அவங்க ரிசீவ் பண்ணிக்கணும். ரிசீவ் பண்ணி இந்த பிரெயின்குள்ளே போகணும், இந்த பிரெயின் ஆக்டிவேட் ஆகணும். நல்ல புக்தி நல்ல ஞானம் இருந்தாலே அவங்க மிகப்பெரிய மாற்றத்தை தங்க வாழ்க்கையில் நிகழ்த்துவாங்க. அதனால ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் தவறாமல் அந்த நில ஒளியை ரிசீவ் பண்ணுங்க. அந்த அன்னையிலிருந்து மூன்றாம் நாள், அதாவது வளர்பிறையில் மூன்றாம் பிறையை கண்டிப்பாக பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லது. இந்த ரெண்டையும் நீங்கள் சரியாக பண்ணிங்கன்னா உங்கள் புக்தி ஆக்டிவேட் ஆயிரும். மனம் தெளிவாக இருந்தாலே உங்கள் வாழ்க்கை தெளிவாக இருந்துடும். ஏன்னா எல்லாத்துக்கும் திட்டங்கள் தெளிவாக இருந்தாலே செயல்பாடுகள் ஈஸியாக நடக்கும் அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் பிளான் பண்ணுங்கள், அந்த பிளான் கரெக்டாக இருக்கணும், உங்கள் மனம் தெளிவாக இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் உங்களுக்கு கைகூடும். அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறது ஒரு இருள். இந்த இருளில் எந்த டைஜஸ்ட் ஆக லேட் ஆகக்கூடிய எல்லா பொருட்களையும் நீங்கள் வயிற்றுக்குள்ளே போடுறதை தடைக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் அமாவாசைக்கு நான் எதுவும் சாப்பிட்றதில்ல, அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஏன் சாப்பிடக்கூடாது? என்ன பண்ணிரும்? ஒன்றும் இல்லை. இப்போ இருட்டில் ஒரு செடியை கொண்டு வந்து வச்சுட்டிங்கன்னா ஒளிச்சேர்க்கை பண்ணாது, போட்டோசிந்தசிஸ் நடக்காது. இதனால அந்த தாவரம் தனக்கு தேவையான உணவை தயாரிக்காது. இப்போ இருள் மேலே படும்போது அமாவாசையில் இந்த டைஜஷன் ஆகக்கூடிய இந்த பகுதி ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்யும். இப்போ நான்வெஜ் சாப்பிட்டோன்னா வழக்கமாக 4 மணி நேரம் டைஜஷனுக்கு தேவைப்படுதுன்னா இன்றைக்கு 5 மணி நேரம் ஆகும்.
உடலில் டைஜஷன் குறைபாடு இருக்குது அப்படின்னா 7 மணி நேரம் ஆகும். இந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் தாமதம் உங்களுடைய எல்லா மற்ற பணிகளையும் தாமதப்படுத்தி விடும். இதனால உங்கள் உடம்பு கொலாப்ஸ் ஆயிரும். நல்லா எனக்கு நான் பிரியாணியே சாப்பிட்றேங்க, எனக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல. நல்லா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பாதிப்பு இருக்கிறவங்க தான் மாட்டிக்குவாங்க. அதனால நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. விரதம் இருக்கிறது மிகச்சிறந்த நல்லது. ரெண்டாவது, கோவிலுக்கு போய் அமைதியாக உட்காந்துட்டிங்கன்னா உங்களை யாரும் டிஸ்டர்பே பண்ண முடியாது. ரெண்டாவது, நீங்கள் அமாவாசை அன்னைக்கு உங்களை கவனித்து பாருங்களேன், அந்த அன்னைக்கு மட்டும் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. முந்தைய ஒரு நாள், பிந்தைய ஒரு நாள் அமாவாசை, இந்த 3 நாளையும் நீங்கள் டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கணும். இந்த அமாவாசை முடிஞ்ச ஒரு 5வது நாள் பாருங்கள், உங்களுக்கே தோணும், தேவையில்லாமல் அன்னைக்கு இந்த பிரச்சனையை நான் பெருசாக்கிட்டேன், பேசாமல் இக்னோர் பண்ணியிருந்திருக்கலாம். 5 நாளில் தெளிஞ்சிருச்சு பார்த்தீங்களா, ஏன் அமாவாசை அன்னைக்கு தெரியல? அதுதான் அமாவாசையோட பவர். அமாவாசை அன்னைக்கு தெரியாது. இதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு ஒரு இரிட்டேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னால டக்குன்னு உங்கள் கண்ணு கேலண்டருக்கு தான் போகணும். அமாவாசை அப்போ இப்படி தான் இருக்கும். இன்னும் ஒரு நாள் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். இந்த ஒரு நாளுக்கு மட்டும் நான் வாயை கட்டி அமைதியாக இருந்துட்டேன்னா இந்த பிரச்சனை எனக்கு சார்ட் அவுட் ஆயிரும். இதில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நீங்கள் மேற்கொள்வீங்க. இல்லை இந்த பிரச்சனைக்கு இடம் கொடுத்து ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா டிவோர்ஸ் வரைக்கும் போயிடும். ஸோ பிரச்சனைக்கு இடம் கொடுக்காதீங்க. இப்படியெல்லாம் வீட்டில் இருந்தால் நடக்கும், ஆஃபீஸ்லனா நீங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை வரும். இதெல்லாம் பண்ணி தான் அன்றைக்கி லீவு போட்டு பொட்டாட்டம் கோயிலில் போய் உக்காந்துருங்க, கடவுள் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே இல்லை. அந்த நாளை நீங்கள் ஈஸியாக கடந்து போயிடலாம். அமாவாசை பௌர்ணமி வழிபாடு எல்லாரும் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது.